அன்பிற்கினிய பெரியோர்களே, பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இன்று பிரதோஷம், திங்கட்கிழமை, சோமன் என்று சொல்வார்கள், நிலவு. திங்கட்கிழமையிலே வரக்கூடிய பிரதோஷம். பிறைசூடிய மன்னன் அல்லவா அவன். ஆகவே இந்த நாள் சிறப்பான நாள். பக்தர்களாகிய நீங்கள் சிவன் கோயிலுக்கு சென்று அந்த பிரதோஷ பூஜையிலே கலந்து கொண்டு நந்திக்கு விளக்கேற்றி வழிபட வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதே வேளையிலே அவன் பிச்சாண்டி, அன்னாபிஷேகக்காரன். ஆகவே இந்த நாளிலே நீங்கள் உங்களால் இயன்ற அளவு பிரசாதம் செய்து வந்து கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வழங்கி அன்னாபிஷேக மன்னனான சிவபெருமானை அருளை பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.